ஹாய், குட் மார்னிங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? காஃபி குடிச்சிங்களா? இன்றைக்கி காலையில் அந்த ஃபைவ் மினிட்ஸ் வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி வந்து லென்த் வீடியோ போட்டிருந்தேன். அப்போ அதில் எல்லாருமே கேட்டிருந்தது என்னென்னா, நீங்கள் வந்து உங்களோட நீங்கள் எந்தெந்த ஸ்கூல்லலாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து எம்எட் கம்ப்ளீட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து டியூஷன் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சா பதினாறா வருஷம் எனக்கு கரெக்டாக தெரில. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நான் எந்த ஸ்கூலில் வேலை பார்த்தேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, Good Shepherd Matriculation Higher Secondary School அப்படின்னு சொல்லி எங்கள் ஊரில் புன்னை நகரில் இருக்குது. அது எங்கே இருக்குது கரெக்டாக? ஹோலி கிராஸ் காலேஜு நாகர்கோயில் சரௌண்டிங்கில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஸ்கூலில் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நான் வேலை பார்த்தேன். எவ்வளோ ரூபா தெரியுமா சம்பளம்? நாலாயிரம் ரூபாய் சம்பளம். பேசி மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என்னோடய டீச்சிங் கரியரை வந்து நான் ஸ்டார்ட் பண்ண ஸ்கூலு. ஓகேவா? ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டே வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு எடுக்கக்கூடிய சான்ஸ் தான் கிடச்சிது. அதுக்கு முன்னாடி நான் டியூஷன்லாம் எடுத்து பழக்கம் இருந்ததுனால எனக்கு வந்து அந்த லெவன்த்து டுவெல்த்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அதில் ஸ்டூடெண்ட்ஸை பார்க்க போனால் நிறைய பேர் இப்போவும் காண்டாக்டில் இருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஸ்கூலு ரொம்ப நல்ல ஒரு பெஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துச்சு. ஸ்டூடெண்ட்ஸு சொல்லவே வேண்டாம், ரொம்ப சமத்து தான். இப்போ எல்லோரும் ஆல்ரெடி கொஞ்சம் பேருக்கு மேரேஜ் ஆகிருக்கும். அப்புறம் வந்து நிறைய பேர் நல்ல ஜாப் பார்த்துட்டு இருப்பாங்க. ஓகே, அப்படியே அந்த ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து அடுத்தது நான் எங்கே போ எந்த ஸ்கூல் போகிறேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தேரகால் புதூரில் வந்து பேர்ல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னு ஒன்று இருக்குது. அங்கே இன்டர்வியூ போயிருந்தேன். அங்கேயும் எனக்கு வேலை கிடச்சிது. அங்கே சம்பளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஏழாயிரம் ரூபாய். அங்கேயும் வந்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து இந்த மூணு கிளாஸ்க்கு வந்து பயாலஜி எடுக்கிறதுக்கான சான்ஸ் கிடைக்கிது. அங்கேயுமே ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அது வந்து ஒரு முஸ்லீம் மேனேஜ்மெண்ட் ஸ்கூலு, சூப்பராக இருக்கும். சேல்ரி வந்து பிரச்சனையே கிடையாது. எத்தனாந்தேதி கொடுப்பாங்க தெரியுமா? ஏழாம் தேதியா ஆறாம் தேதின்னு நினைக்கிறேன். ஆறு ஏழு இந்த ரெண்டு தேதியில் கையில் வந்து கொடுத்துருவாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸும் அப்படி தான் இப்போவும் நல்ல கான்டாக்டில் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு பால் காய்ப்பு வீட்டுக்கு வேறு போயிருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து அந்த ஸ்கூலில் உள்ள ஒரு ஸ்டூடெண்ட் தான். இதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட நேம் சொல்லலாம், ஆனால் ஒரு ஆளை சொல்லி இன்னொரு ஆளை சொல்லாமல் இருக்க முடியாது பார்த்தீங்களா. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கஷ்டம். அதனால் எல்லா ஸ்டூடெண்ட்டுமே நல்ல ஸ்டூடெண்ட் தான் எனக்கு கிடைச்சவங்க எல்லாருமே. அந்த ஸ்கூல்லேயும் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் போகிற எல்லா ஸ்கூல்லேயுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு தான்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரி, ஓகே. அடுத்தது பேர்ல் ஸ்கூலில் வந்து வேலையும் முடிச்சாச்சு. அடுத்தது முடிச்சுட்டு அப்படியே எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அது வரைக்கும் உள்ளூருக்குள்ளே வேலை பார்த்துட்டு இருக்கேன். முதல் தடவை எங்கே போகிறேன்னா, அரக்கோணம், சென்னையில் பாரதிதாசனார் ஸ்கூலில் வந்து வேலை கிடைக்கிது. சம்பளம் எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா அப்படியே மூணு மடங்கு அதிகம், இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். ஆனால் அங்கே வந்து ஒரு ஒர்க் டைம் தான் கொஞ்சம் அதிகம். அது ஆல்ரெடி நான் வீடியோலலாம் சொல்லியிருக்கேன். ஆனால் அங்கே வந்து ரொம்ப ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து நைன்த்து டென்த் எடுக்கிறதுக்கான சான்ஸ் கிடைக்கிது. நைன்த்தில் எட்டு செக்ஷன், டென்த்தில் எட்டு செக்ஷன். ஓகேவா? அதில் வந்து ஆறு செக்ஷனுக்கு வந்து நான் தான் பயாலஜி ஹேண்டில் பண்ணுறேன். ஸோ ஆறு செக்ஷன்லேயும் ஹேண்டில் பண்ணும்போது ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஒரு கிளாஸ்க்கு எடுத்தால் போதும், அப்படியே அது மைண்டில் ஸ்டோரேஜ் ஆயிரும். அப்படியே எல்லா கிளாஸ்க்கும் போய் என்ன பண்ணிடலாம், ஒப்பிச்சிடலாம். ஓகேவா? அந்த ஸ்கூலில் உள்ள ஒரு பெஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு வந்து என்னோடய நாலேஜை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போனது. ஆனால் அங்கே ஒர்க் ப்ரெஷரு அது இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம இப்போ பார்க்க வேண்டாம், சரியா? நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம இப்போ ஷேர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலில் உள்ள ஒரு ஸ்டூடெண்ட் வந்து மெடிக்கல் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போது எங்கள் ஒரு கன்னியாகுமரியில் உள்ள மெடிக்கல் காலேஜில் வந்து எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் நைன்த்து ஸ்டாண்டர்டில் நான் கிளாஸ் எடுத்திருக்கேன். இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லா படிக்கிறாங்க, இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, மெடிசன் படிக்கிறாங்க. ஒரு பெஸ்ட் அண்ட் பெஸ்ட்டு ப்ரௌடு மூமெண்ட்டை கொடுத்தது வந்து அந்த பாரதிதாசனார் ஸ்கூலு. அதை நம்ம என்றைக்கும் மறக்கக்கூடாது. ஓகேவா? பேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நம்மளுக்கு இப்போ வேண்டாம். ஓகே, அப்படியே பாரதிதாசனாரில் வந்து கம்ப்ளீட் ஆகுறேன். கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் வந்து அப்படியே நான் எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டுக்கோட்டை உள்ளூர் அப்படின்னு சொல்லி தஞ்சாவூர் பக்கம் ஒரு school, brilliant senior secondary C B S E school. First ஃபஸ்ட்டாக சிபிஎஸ்சிக்கு வந்து போகிறேன். இது வரைக்கும் எடுத்தது மெட்ரிக் தான். சிபிஎஸ்சி போகிறேன். தஞ்சாவூரில் பட்டுக்கோட்டை உள்ளூரில் அதிராம்பட்டினம் போகிற வழியில் அந்த ஸ்கூல் இருக்குது. Super management school. அங்கேயும் வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு எடுக்கக்கூடிய சான்ஸ் வந்து கிடைக்கிது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. Super experience. அந்த ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் இப்போ நான் பேசிட்டு தான் இருக்கேன். அங்கேயும் நிறைய அந்த ஸ்கூல் வந்து நீட்டுக்கு கோச்சிங்க்கு வந்து நல்ல ஸ்பெஷல். இன்றைக்கும் அவங்க நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து அடுத்தது ஆ அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணும்போது தான் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா வருது. அந்த கொரோனா வர்றதுனால நல்ல வேளை நான் அன்னைக்கு வந்து ட்ரெயின் ஏறி ஊருக்கு ஓடி வந்துட்டேன் பார்த்துக்கிடுங்க. அடுத்த நாள் வந்து ட்ரெயின் எல்லாமே கட் பண்ணிட்டாங்க. ஸோ எப்படியோ வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லுமே வந்து என்னது ஆன்லைன் தான் போயிட்டு இருந்துச்சு. ஆன்லைன்லேயே நல்ல சேலரி கொடுத்தாங்க, நல்ல கிளாஸ் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொரோனா எல்லாமே முடியுது. முடித்த கையோட இண்டிவிஜுவல் கேப்பில் வந்து எனக்கு கல்யாணம் எல்லாமே ஆகுது. அந்த கையோட நான் எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அடுத்தது எந்த ஸ்கூல்னால் தருமபுரியில் இருக்க விஜய் வித்யாலயா ஸ்கூலில் வந்து ஜாப் ஆஃபர் கிடைக்குது. அங்கே சேலரி எவ்வளோன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய். இதை விட கொஞ்சம் கூடுதல். ஃபுட்டு, அக்காமடேஷன் எல்லாமே வந்து அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. அங்கே அவங்களுக்கு வந்து நிறைய இடங்கள்ல ஸ்கூல் இருந்ததுனால வந்து தருமபுரியில் இருக்க ஸ்கூல்லேயே ஒர்க் பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடச்சிது. கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸும் கிடச்சிது. அதுவும் வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான் கொடுத்துச்சு. அங்கே வந்து ஹாஸ்டலில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து மேக்ஸ் எடுக்கிறதுக்கான சான்ஸும் கிடச்சிது. ஓகேவா? அப்படியே தருமபுரி, கிருஷ்ணகிரி என்ன செஞ்சாச்சு, முடிச்சாச்சு. முடித்த கையோட அடுத்தது நம்ம எந்த ஸ்கூல் போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய சென்னை வந்தாரை வாழ வைக்கும் சென்னைக்கு போகிறோம். சென்னையில் நாராயணா ஸ்கூலில் வந்து ஜாப் கிடைக்குது. நான் எவ்வளோ ஸ்கூலில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் நாராயணா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் மாதிரி ஒரு நல்ல ஸ்கூலில் நான் அவ்வளோவா ஒர்க் பண்ணல. நல்ல ஸ்கூல் மீன்ஸ் ஸ்கூல் எல்லாமே நல்லது தான், மேனேஜ்மெண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, நான் அதை தான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்ல மேனேஜ்மெண்ட் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நாராயணா. அங்கே வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி ஒன்றாந்தேதி முப்பதாந்தேதி இல்லைனா இன்பிட்வீன் ஒன்றாந்தேதிக்கு உள்ளாடியே என்ன வந்துடும்னா சம்பளம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். அப்புறம் வந்து இது வந்து தெலுங்கு மேனேஜ்மெண்ட் ஸ்கூலு. நம்ம சைடில் இருக்கக்கூடிய கொஞ்சம் அந்த மென்டல் டார்ச்சர் வந்து நாராயணால கிடையாது. நான் பார்த்த பிரான்ச்சில் இன்னும் நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது, அங்கெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியாது. நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் தான் நான் ஷேர் பண்ண முடியும். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஸ்கூல் வந்து நாராயணா. அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருப்பேன். எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் ஃப்ளூயன்ஸ் எல்லாமே கற்றுக் கொடுத்தது வந்து நாராயணா ஸ்கூலில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் தான். எஸ்பெஷலி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லலாம். இந்த ஸ்கூலில் நான் நேம் சொல்லுவேன். ஸ்வேதா, மானசா, அப்புறம் வந்து ரிஷி, அப்புறம் ரேவந்த், அப்புறம் ஜெய் விஜய் பால், அப்புறம் ஐயோ இன்னும் நிறைய துளசி, அப்புறம் வந்து தமிழினியன், அப்புறம் அல்வினா, அப்புறம் அவ அல்வினாவோட கேங் கொஞ்சம் பேர் இருக்காங்க. கொஞ்சம் நிறைய நேம்ஸ் வந்து மிஸ் பண்ணிட்டேன், கோச்சிக்கிடாதீங்க. எனக்கு ஆளை பார்த்தா ஞாபகம் வரும், ஃபேஸ் மறந்துச்சு. இவங்க எல்லாமே என்னை வந்து ரொம்ப ப்ரொடெக்டடாக பார்த்துக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைமில் தான் எனக்கு வந்து டிவோர்ஸ் பிரச்சனை எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியாது, ஆனால் அவங்களுக்கு தெரியும் சாருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் என்ன கட்டுக்கோப்பாக என்ன நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. நான் அவங்களுக்கு நாலேஜ் கொடுத்தேன், அவங்க என்ன நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் வந்து பரத் சாரு என் கூட வேலை பார்த்தவங்க. அப்புறம் வந்து ஒரு பேரண்ட்டு ரிஷி, அவங்களோட ஃபேமிலி, அவங்க எல்லாமே என்னை வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதே நம்ம இந்த இடத்துல சொல்லியாகணும்ல நல்ல விஷயத்த. அவங்க அப்புறம் வந்து போபேஷ், போபேஷோட அம்மா, அவங்களும் இன்னும் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுமே என்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் ஸ்கூலோட பிரின்ஸிபல், அப்புறம் வந்து சர்லா மேம், இப்போ வந்து எனக்கு பதிலாக அவங்க தான் அங்கே பயாலஜி எடுக்கிறாங்க. அவங்களும் ரொம்ப கேரிங்காக அன்பாக பார்த்துப்பாங்க. அப்புறம் அங்கே ஒரு சோஷியல் மேம் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அப்புறம் வேறு யார், நிறைய பேரை நம்ம விட்டுருக்கோம். அப்புறம் வந்து ஒரு ஹிந்தி மேம் உண்டு. நாங்களாம் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருப்போம். ஐ மீன்ஸ் ஜாலியாக தான் சண்டை போட்டுகிட்டே இருப்போம். அப்புறம் வேறு இப்படி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நாராயணாவை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கி பத்து வீடியோ போடலாம். அந்தளவுக்கு நல்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா இருக்குது. சரி, அடுத்தது நாராயணாவில் அப்படியே முடிச்சுட்டு நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா தமிழ்நாட்டோட மோஸ்ட் பிராண்டட் ஸ்கூல் வேலம்மாளுக்கு தான் நம்ம வரோம். வேலம்மாளில் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் டீச்சராக வந்து ஜாயின் பண்ணுறேன். எந்த பிரான்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் பிரான்ச்சு. ஹாஸ்டல்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கேயும் எக்ஸ்பீரியன்ஸ் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஆனால் மேனேஜ்மெண்ட்டும் ரொம்ப நல்ல மேனேஜ்மெண்ட்டு. ஆனால் அங்கே உள்ள ஹெட்ஸ் வந்து அந்தளவுக்கு சொல்லும்படியாக இருக்காது. ஸோ அதனால் நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸும் கொடுத்துச்சு. நான் வந்து அந்த ஸ்கூலுக்கு போகும்போது ரொம்ப அழுது அழுது ஒப்பாரி வச்சு, சின்ன குழந்தைங்க ஸ்கூலுக்கு அடம்பிடிச்சி போகும் தெரியுமா, அந்த மாதிரி என்னடா இது இந்த ஸ்கூலுக்கு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, ஈவன் ஸ்டூடெண்ட்ஸுமே ஐயோ இதெல்லாம் ஒரு ஸ்டூடெண்ட்ஸா அப்படி இப்படி எல்லாமே நினச்சிட்டு போனேன். கடைசியில் ஆனால் இந்த ஸ்டூடெண்ட்ஸையாக நம்ம அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு என்ன இங்கேயே நல்லா சப்போர்ட் பண்ணி எனக்கு பார்த்துக்கிட்டாங்க. அதில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது. டென்த்தில் வந்து தருண் மீனாட்சி எனக்கு பேக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க தெரியுமா அவங்க. அப்புறம் வந்து பர்ணிதா, அவளோட பேரை நான் இப்போ வந்து தப்பாக தான் சொல்லுவேன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து ஹேமா, அப்புறம் வேற யார். அடுத்தது அந்த ஸ்கூலில் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் நிறையவே கிடச்சிது. ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், பேரண்ட்ஸாக இருக்கட்டும். அப்புறம் செவன்த்து ஸ்டாண்டர்டு ஆஜித்தா ஆஜுத்தா அவங்க, அப்புறம் வந்து சுஜய், அப்புறம் விஜய், அவங்க பேரண்ட்ஸாக இருக்கட்டும், ஈவன் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே நல்லா அன்பாக சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வேறு யார் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சிலது நேம் சொல்லலைன்னா சண்டைக்கு வந்துடாதுங்க. அப்புறம் வந்து சஞ்சய் இப்போ வந்து நீட்டுக்கு படிச்சுட்டு இருக்கான். அப்புறம் வந்து செந்தமிழன், அப்புறம் இன்னும் நிறைய இருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். அப்புறம் வந்து ஹாஸ்டலில் சாப்பாடு மேக் பண்ணுவாங்க. அவங்க விருதுநகரில் உள்ளவங்கன்னு நினைக்கிறேன். அவங்களோட நேம் மறந்துடுச்சு. அவங்க எல்லாருமே நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் என் கூட வந்து நிறைய தெலுங்கு பீப்புள் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. வம்சி சார், சதீஷ் சார், அப்புறம் வந்து நாகராஜன் சார், என்ன ரெண்டு மூணு பேரோட நேம் மறந்துச்சு. ஸோ அப்படி எல்லாமே சூப்பராக எக்ஸ்பீரியன்ஸ் போச்சு. அதுக்கப்புறம் அடுத்தது வேலம்மாளில் முடிச்சுட்டு நம்ம அடுத்தது எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் பக்கம் போகிறோம். கோயம்புத்தூரில் நம்ம எங்கே ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ருக்மணி கண்ணன் வித்யாலயா குனியமுத்தூரில் இருக்குது. அங்கே ஜாயின் பண்ணுறேன். அந்த ஸ்கூல் வந்து சிபிஎஸ்சி. இதில் ஒரு விஷயம் சொல்லியாகணும், நாராயணாவில் என்னோடய ஸ்டூடெண்ட் ஸ்வேதா வந்து சயின்ஸில் சென்டம் எடுத்தாங்க. அடுத்தது இப்போ சொல்கிறேன், ருக்மணி கண்ணன் வித்யாலயாவில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன். இன்டர்வியூவில் வந்து ஜாயின் பண்ண சொல்கிறாங்க. ஜாயின் பண்ணும்போது இங்கேயும் அதே மாதிரி தான். இங்கே வந்து அவ்வளோ ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடையாது. ஓகே, நார்மல் தான். சொல்கிற அளவுக்கு பெஸ்ட்டாக ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸை நம்ம சொல்லலாம். இன்றைக்கி வரைக்கும் நம்மக்கிட்ட கான்டாக்டில் இருக்கிறாங்க. எல்லாருமே நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் தான். அப்புறம் வேறு என்னது, ஆ இந்த ஸ்கூலில் வந்து இங்கே சிபிஎஸ்சி தான். அதுக்கப்புறம் எல்லாமே சிபிஎஸ்சி தான். இங்கே வந்து இங்கே ஜாயின் பண்ணும்போதே நான் பிரின்ஸிபல்கிட்ட நான் சொல்கிறேன், நான் எப்படியும் வந்து நான் சென்டம் எடுக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரிசல்ட்டில் என்ன பண்ணாங்கன்னா, ப்ளஸ் டூவில் வந்து பயாலஜி சென்டம் எடுத்தாங்க. I think அந்த ஸ்டூடெண்ட் நேம் வந்து மகாலட்சுமி. ஓகே, அதுக்கப்புறம் நிறைய டென்த் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே சக்ஸஸ் ஆன ஒரு இதுதான் கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரேடியாக என்ன பண்ணிட்டோம், டீச்சிங் ஃபீல்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ எந்த ஸ்கூலுக்கும் போகிறதில்ல. இனிமேல் நெக்ஸ்ட் இயர்லேருந்து நம்ம வந்து டியூஷன் எடுக்க போகிறோம். இதுதான் நான் வேலை பார்த்த எல்லா ஸ்கூலோட டீட்டெயில்ஸ். ஓகேவா? உங்களுக்கு இது இந்த நான் வீடியோவில் குறிப்பிட்ட ஸ்கூல்ஸில் எதையாவது தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.